வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது பிரச்சனைகள் தீர வழிகாட்டும் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு பிரச்சனை முடிந்த பிறகு மற்றொரு பிரச்சனை புதிதாக பூகம்பம் போல் வரும். பூகம்பம் போல் வந்த பிரச்சனையும் புஸ்வானமாக மாறுவதற்கு நமக்கு தெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்கின்றது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது தெய்வத்தின் அருள் இருந்தால்தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வ வழிபாட்டை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான கடவுளை ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறையை பயன்படுத்தி வழிபாடு செய்திருப்போம். ஏன் பரிகாரங்கள் கூட செய்திருப்போம். இப்படி எவ்வளவோ வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு எந்தவித குறையும் இல்லாமல் புதிது புதிதாக அது வந்து கொண்டேதான் இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான். விநாயக பெருமானிடம் எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் முன்வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி முழுமனதோடு விநாயக பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் அவரின் அருளால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவை தீர்வதற்குரிய நல்ல வழியை விநாயக பெருமான் அருள்வார். இந்த வழிபாட்டை சதுர்த்தி தினத்தில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. இந்த மாதம் டிசம்பர் நான்காம் தேதி மதியம் ஒரு மணி எட்டு நிமிடம் அளவில் சதுர்த்தி திதி என்பது ஆரம்பமாகின்றது. இன்று மாலை, அதாவது டிசம்பர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை மாலை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது விநாயகப் பெருமானுக்கு உகந்த அருகம்புல்லை வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு தேங்காயையும் வாங்கிக் கொள்ளுங்கள். விநாயகர் ஆலயத்திற்கு சென்று அருகம்புல்லை விநாயகருக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு தேங்காயை உடைக்கச் சொல்லி விநாயகரின் பாதத்தில் வைக்கச் சொல்லுங்கள். அப்படி வைத்த பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கின்றதோ அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும். வந்த பிரச்சனையும் இனிமேல் வரப்போகும் பிரச்சனையும் தீர வேண்டும். அதுக்கு விநாயகப் பெருமானின் அருள் கண்டிப்பாக வேண்டுமென்று முழு மனதோடு விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வழிபாடு அனைத்தும் செய்து முடிந்த பிறகு விநாயகப் பெருமானின் பாதத்தில் இருக்கக்கூடிய தேங்காயிலிருந்து ஒரே ஒரு மூடியை மட்டும் கேட்டு வாங்கி வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். வீட்டிற்கு கொண்டு வந்த அந்த தேங்காயை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உண்ண வேண்டும்.
இப்படி ஒவ்வொரு சதுர்த்தி தினத்திலும் நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளும் சரி, இனிமேல் வரப்போகிற பிரச்சனைகளும் சரி, விநாயகர் பெருமானின் அருளால் சூரியனை கண்ட பனி போல மறைந்து போகும். அத்துடன் மாலையில் விநாயகர் கவசம், விநாயகர் அகவல் போன்றவற்றையும் பாராயணம் செய்தலாம். உங்களுக்கு என்னுடைய குறிப்புகள் பிடித்திருந்தால் என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி. உங்கள் ஆதரவை மிகவும் எதிர்பார்க்கின்றேன். நன்றி.